கரூர் மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக விசன் இரண்டாயிரத்தி முப்பது என்ற இலக்கோடு சிஐஐ மற்றும் ஒய்ஐ எழுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் கரூர் மாவட்டத்தில் ஐம்பதாயிரம் கோடி அளவிற்கு ஏற்றுமதி என்ற இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய முதல் கட்ட நிகழ்வாக வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி காலை ஆறு மணிக்கு திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்திலிருந்து ஒரு மராத்தான் போட்டி மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. கரூர் மாவட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், இளைஞர்கள், மாணவ செல்வங்கள் என அனைவரும் இணைந்து இதில் பணியாற்றுவோம். இந்த நடைபெறுகின்ற மாபெரும் மராத்தான் போட்டியில் அனைவரும் பங்கு பெற்று சிறப்பிப்போம். தமிழ்நாட்டின் முதல் மாவட்டமாக கரூர் மாவட்டம் ஏற்றுமதியில் சிறந்து விளங்குவதற்கான ஒரு முன்னே முன்னோட்டமாக இதை முன்னெடுத்திருக்கின்ற அனைவருக்கும் இந்த நேரத்தில் பாராட்டுகளையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு அனைவரும் நானும் அதிலே பங்கு பெறுகின்றேன். அனைவரும் பங்கு பெறுவோம். மகத்தான வளர்ச்சிக்கு கரம் கோர்ப்போம். நன்றி, வணக்கம்.